காங்கிரஸ் மாநாடுகள் 1905ஆம் ஆண்டிலிருந்து 1908ஆம் ஆண்டு வரைக்கும் எங்கெங்கே நடந்தது, என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத பார்ப்போம். இந்திய தேசிய காங்கிரஸின் 21வது அமர்வு 1905ஆம் ஆண்டு பனாரஸ், அதாவது காசியில் நடந்துச்சு. இதற்கு தலைமை தாங்கியவர் கோபாலகிருஷ்ண கோகலே. 1905ஆம் ஆண்டு என்ன நடந்துச்சு? வங்க பிரிவினை, அதாவது ஆங்கிலேயர் இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரித்தாளலாம் அப்படின்ற எண்ணத்தில் கிழக்கு வங்காளம், மேற்கு வங்காளம், அதாவது முஸ்லீம்கள் அதிகமாக உள்ள பகுதி கிழக்கு வங்காளம், இந்துக்கள் அதிகமாக உள்ள பகுதி மேற்கு வங்காளம் அப்படின்னு பிரித்து நிர்வாகத்தை நடைமுறைப்படுத்தினாங்க. ஆனால் இதை மிதவாதிகளும் தீவிரவாதிகள் ரெண்டு பேருமே ஏற்கலை. இதற்காக தான் சுதேசி அப்படின்ற போராட்டத்தை ஆரம்பித்தாங்க. மற்றும் வங்க பிரிவினைக்கு எதிர்த்து புறக்கணிப்பு போராட்டத்தையும் அவங்க ஆதரித்தாங்க. வங்க பிரிவினை எதிர்த்து மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னா காசியில் 1905இல். அதற்கு தலைமை தாங்கியவர் காந்தியோட குரு கோபாலகிருஷ்ண கோகலே. இதை ஞாபகத்தில் வச்சுங்க. நம்ம என்ன நினைப்போம்னா, மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் 1907ஆம் ஆண்டு சூரத் மாநாட்டில் பிரிஞ்சுட்டாங்க, சூரத்து பிளவில் தான் பிரிஞ்சாங்க அப்படின்னு நினைப்போம். அது உண்மைதான். ஆனால் மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் கருத்து முரண்பாடு எப்படிலிருந்து தொடங்குதுன்னா, இந்த 1905ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிலிருந்தே தொடங்குது. எப்படின்னா, இந்த சுதேசி இயக்கம் மற்றும் வங்க பிரிவினை புறக்கணிப்பு போராட்டம், இது ரெண்டையும் மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் 1905ஆம் ஆண்டு ஆதரிக்கிறாங்க பனாரஸ் மாநாட்டில். இருந்த போதிலும் தீவிரவாதிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சுதேசி இயக்கத்தை இந்தியா முழுவதும் கொண்டு போகணும், இதை ஒரு பொதுமக்கள் போராட்டமாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு முயற்சிக்கிறாங்க. ஆனால் மிதவாதிகள் இதை ஏற்கலை. வங்காளத்தில் மட்டும் அது நடக்கணும், வங்காளத்தில் மட்டும் வெளிநாட்டு பொருட்களை வந்து ஏற்கக்கூடாது, வங்காளத்தை பிரித்ததை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க ஆங்கிலேயர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. அதாவது மிதவாதிகள் ஆங்கிலேயராக நம்பினாங்க, தீவிரவாதிகள் இதை இந்தியா முழுவதும் இந்த போராட்டத்தை கொண்டு போகணும்னு நினச்சாங்க. இது ரெண்டும் அவங்களுக்கு இடையே முரண்பாடவே ஏற்பட்டுச்சு. 22வது இந்திய தேசிய காங்கிரஸோட அமர்வு 1906ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடைபெற்றது. இதற்கு தலைமை தாங்கியவர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்த மாநாட்டில் 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சுதேசி, புறக்கணிப்பு, சுயராஜ்யம், தேசிய கல்வி என 4 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் அதற்கான விளக்கங்கள் தெளிவாக கொடுக்கப்படலை. இதற்கு அடுத்த ஆண்டு 23வது இந்திய தேசிய காங்கிரஸோட அமர்வு 1907ஆம் ஆண்டு சூரத்தில் நடைபெறுது. இதற்கு தலைமை தாங்கியவர் ராஜ் பிகாரி கோஸ். அதாவது இந்த மாநாட்டில் திலகரையோ லாலா லஜபதி ராயையோ தலைவராக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு தீவிரவாதிகள் முயற்சி செய்வாங்க. ஆனால் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நாக்பூரில் நடைபெற வேண்டியது திடீர்னு சூரத்துக்கு மாற்றிடுவாங்க. சொந்த மாகாணத்தில் உள்ளவர் அந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கக்கூடாது, இது காங்கிரஸோட ரூல். அதனால் சூரத்துன்றது பாலகங்காதர திலகரோட சொந்த மாகாணத்தில் உள்ள ஒரு ஊர். அதனால அவர் அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்க முடியாது.
ராஜ்பிகாரி கோஸ் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறார். ராஜ்பிகாரி கோஸ்ன்றவர் மிதவாதிகளை சேர்ந்தவர். சூரத் பிளவிற்கு காரணமான விஷயங்களில் ஒன்று ராஷ்பிகாரி கோஷ் மிதவாதியின் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 4 தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்கள்ல 22வது அமர்வில், சுதேசி, புறக்கணிப்பு, சுயராஜ்யம், தேசிய கல்வி, இந்த நாளையும் ஏற்றுக்கலை மிதவாதிகள். 23வது இந்திய தேசிய காங்கிரஸ் அமர்வு 1907ஆம் ஆண்டு சூரத்தில் நடைபெறுது. இந்த சூரத் மாநாட்டில் 4 தீர்மானங்கள், இதற்கு முன்னாடி நிறைவேற்றப்பட்ட 4 தீர்மானங்களையும் மிதவாதிகள் ஏற்றுக்கலை. அதனால் கோபமடைந்த தீவிரவாதிகள் இவங்களுக்கும் மிதவாதிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுது. அதில் தான் சூரத் பிளவு ஏற்படுது. 1907னாலே சூரத் பிளவு தானே. மிதவாதிகள் தீவிரவாதிகள் தனித்தனியாக பிரிஞ்சிடுறாங்க. இந்த 1907ஆம் ஆண்டு நடைபெற்ற சூரத் மாநாடு தபதி நதிக்கரையில் நடைபெறுது. நெருக்கமாக 1600 பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. இந்த மாநாடு இந்த சூரத் பிளவுனால் இடைநிறுத்தம் செய்யப்படுது. இதற்கு அடுத்த மாநாடு 24வது அமர்வாக தான் நடைபெறணும். ஆனால் இது இடைநிறுத்தம் செய்யப்பட்டதுனால 23வது அமர்வு இன்னொரு முறை கூறுது. எப்போனா 1908, அடுத்த வருடம். 1907 சூரத் பிளவு தானே, அதுக்கு அடுத்த வருடம் 1908ஆம் ஆண்டு மெட்ராஸில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு கூட்டப்படுது. இதற்கும் அதே ராஷ்பிகாரி கோஷ் தான் தலைமை தாங்குகிறாரு. இந்த 1907ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு இந்திய அரசியலின் இருண்ட காலமாக கருதப்படுகிறது. இது கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது, ஞாபகத்தில் வச்சுங்க.